பையன் ரொம்ப அழகா இருக்காரு. பையன் என்ன வேலை பார்க்குறாரு?
பையன் பேங்க்கில் பையனை பிடிச்சிருக்கா?
கலெக்ஷன் ஒர்க்.
பையனையும் வீட்டையும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. சீர்வரிசை எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா பேசி முடிச்சிடலாம்.
எனக்கு ஒன்றும் வேணாம், பொண்ணை மட்டும் கொடுத்தா போதும்.
பொண்ணு பார்த்தோன்னு அவசரத்தை பாரு. அதெல்லாம் நாங்கள் பெரியவங்க பார்த்து பேசிக்கிறோம்.
அப்பா. ம்.
ஒரு நிமிஷம். ஐயோ
நீங்கள் லோன் அடித்து இன்னையோட அஞ்சு மாதம் ஆகுது. நான் டெய்லியும் இங்கே வந்து வந்து போய்கிட்டு இருக்கேன். ஏதாவது காரணத்தை சொல்லி என்னை அமுச்சு விட்றீங்க. இன்றைக்கி நான் காசு வாங்காமல் போகவே மாட்டேன். நீங்கள் என்ன வேணால் செஞ்சுக்கோங்க.
மேடம், பையனுக்கு இருபத்தஞ்சாவது பொண்ணு பார்க்குறேன். ஏதாவது பேசி கெடுத்து விட்றாதீங்க. உங்கள் பணத்தை அடுத்த வாரத்தில் திருப்பி தந்துடுறேன். Please madam.
நடக்காது சார். இன்றைக்கி இங்கே என்ன ஆனாலும் நான் காசு வாங்காமல் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன்.
இவங்க இந்த இடத்த விட்டு நகர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். காசு இருந்தால் கொடுத்து விட்ருக்கு.
கூகுள் பே இருக்கா?
ஆ இருக்கு.
போ.
ஒரு நிமிஷம் தள்ளுங்க. டீம் நம்பர்ஸ் கமான். இனி அடுத்த வீடுக்கு போகலாம்.
ஐயோ.
ஐயோ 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 ஐயோ, போகாதீங்க. ஐயோ ஐயோ.